ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's No.1 travel brand.
குழப்பத்தை ஏற்படுத்தி அதிமுக கூட்டணியை உடைக்க திமுக முயற்சிப்பதாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தார். தஞ்சை மாவட்டம் ஒரத்தநாட்டில் தமிழகத்தை மீட்போம் மக்களை காப்போம் சுற்றுப்பயணத்தில் பேசிய எடப்பாடி பழனிசாமி, 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக அதிக இடங்களில் வெற்றி பெற்று தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும் என்று தெரிவித்தார்.
திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு குழப்பி நம்ம கூட்டணியை உடைக்க பார்க்கறாங்க. திரு ஸ்டாலின் அவர்களே, நீங்களும் சரி, உங்களுடைய அமைச்சர் பெருமக்களும் சரி, உங்க கூட்டணியில் அங்கம் வைக்கின்ற கட்சி தலைவரும் சரி, எந்த காலகட்டத்திலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணி வலிமையான கூட்டணி, வெற்றி கூட்டணி. 2026 சட்டமன்ற தேர்தலில் அதே இடங்களிலே எங்கள் கூட்டணி வெற்றி பெறும். அதிமுக பெரும்பான்மையான இடங்களில் வெற்றி பெற்று தனி பெருமையோடு ஆட்சி அமைக்கும், ஆட்சி அமைக்கும். ஸ்டாலின் திமுக மாடல் அரசு ஃபெயிலியர் மாடல் அரசாகி போச்சு. Bye bye Stalin.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's No.1 travel brand.